வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு 27 நட்சத்திர வேதாளங்களுடன் கூடிய முருகப்பெருமான் சன்னதியையும் அதுக்கான சிறப்பு அம்சங்களையும் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா மதுராந்தகத்திலேருந்து செய்யூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. சூரபத்மனை அழிக்கிறதுக்காகவும் சூரபத்மனை தேவகணமாக மாற்றி வாகனமாக பயன்படுத்திக்கிட்ட முருகன் கடல் வழியில் போரிட்ட இடம் திருச்செந்தூர், வான்வழியில் போரிட்ட இடம் திருப்போரூர், தரைவழியில் போரிட்ட இடம் திருப்பரங்குன்றம். இப்படி எல்லா இடங்களிலும் நவ வீரர்களும் 27 நட்சத்திரத்துக்கான வேதாள பூதகணங்களும் உதவியதாக கதை இருக்குது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக எந்த ஒரு சுப செயலும் ஜென்ம நட்சத்திரத்துக்கு 5ஆம் நட்சத்திரம், 7ஆம் நட்சத்திரம், 11ஆம் நட்சத்திரம் வெற்றியை தேடித்தரும். அதுபோல் முருகப்பெருமானுடைய இந்த சூரசம்ஹாரத்துக்கு 27 நட்சத்திரத்துக்கான வேதாள கணங்கள் உதவியதாக, சரியாக செயல்பட்டு வெற்றியை தேடித்தந்ததாக குறிப்புகள் உள்ளது. அதனால் அவரவர் ஜென்ம நட்சத்திரம் வரும் வேளையில் அதற்கான வேதாள பூதகணங்களை வணங்கி நெய்தீபம் ஏற்றி வர அவங்களுக்கான பிணி பீடைகள் நீங்கும். இங்கே அருணகிரிநாதர் தியான கோலத்தில் இருக்கிறார். அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் வேதாள கணம் புகழ் வேலவனே அப்படின்னு பாட்டு பாடியிருக்கிறார். இங்கே உள்ள மயில் மண்டபத்தில் வள்ளிக்கான தனி அமைப்பில் கோவில் இருக்குது. சுமார் 1100 வருடம் பழமையான இந்த கோயிலுக்கு குலோத்துங்க சோழன் கட்டிடப்பணி செய்திருக்கிறார். எப்போதும் முருகப்பெருமான் இங்கே ஸ்ரீ மீனாட்சி அம்மை சமேத சோமநாதரை வழிபட்டு கொண்டே உள்ளார். ஒவ்வொரு சிவாலயத்துக்கு பின்னாடியும், அதாவது கோஷ்டத்தில் லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், துர்க்கை, பிரம்மன்னு அமைப்புகள் இருக்கும். இங்கே கருவறை கோஷ்டத்தில் முருகனுடைய ஒவ்வொரு ரூபமும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கே உள்ள கணபதி சன்னதிக்குள்ள ஒரு ரகசிய அறை இருக்குது. முன்பு ஒரு காலத்தில் சித்தர் ஒருவர் இங்கே மரகத லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜித்து வந்ததாக வரலாறுகள் சொல்லப்படுது. இன்றைக்கி அந்த மரகத லிங்கம் இல்லை, அதற்கு பதிலாக அதற்கான தடயம் மட்டும் இன்றளவிலும் இருக்கிறது. ஆக ஜாதக ரீதியாக நட்சத்திர ஜென்மதோஷங்கள் உள்ளவங்களுக்கான முழு நிவாரணி இந்த ஸ்தலம். எந்த ஒரு செயலுக்குமான வெற்றியை தேடித்தரக்கூடிய முருகப்பெருமான், இவரை வணங்கிட்டு போனால் வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி மாதிரி இங்கே ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத கந்தசுவாமியை வணங்குபவருக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த நட்சத்திர வேதாள கணங்கள் சமீப காலத்தில் முருகபக்தர் ஒருவருடைய கனவுல இது போன்ற சேயூர் எனும் செய்யூரில் தான் அதுக்கான அமைப்பு உள்ளது அப்படின்னு அறிவுரைப்படுத்தினதாகவும், அதனுடைய அடிப்படையில் கோயில் சம்பந்தப்பட்டவங்க கண்டறிந்து அதற்கப்புறம்தான் இதனுடைய பணிகளும் வழிபாட்டு முறைகளும் தொடங்கியதாகவும் குறிப்புகள் சொல்லப்படுது. முருகனுக்கு எதிர்த்தாப்புல பைரவர் இருக்கிறதும் வேதகணங்கள் இருக்கிறதும் இந்த கோவிலில் மட்டும்தான். இந்த கோவிலுக்கு ஈசிஆர் வழியாக வந்தோம்னா எல்லையம்மன் கோவில் ஸ்டாப்பிங்கில் இருந்து 5 கிலோமீட்டர் உள்ள செய்யூர் அப்படிங்கிற கோவில். பக்தர்கள் அனைவரும் வந்து பலனை பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.